Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கூட இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் கூட பார்க்கும்போது வேதத்திலிருந்து ஏசாயா அறுபதாம் அதிகாரத்துல இருபதாம் வசனம், ஏசாயா சாப்டர் சிக்ஸ்டி வர்ஸ் டுவெண்ட்டி, வேதம் சொல்லுகிறது, உன் துக்கம் நாட்கள் முடிந்து போகும். ஆமென். இன்னைக்கு இந்த இந்த அருமையான நாளில் ஏசப்பா உங்களை பார்த்து ஒரு அருமையான வசனம் சொல்றாரு, உங்கள் துக்கம் நாட்கள் முடிந்து போகும். ஆமென். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்க வாழ்க்கையில இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒரு, ஒருவேளை துக்கத்தோடு நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். எங்க வாழ்க்கையில அநேக துக்கங்கள், இல்ல அநேக வேதனை, மத்தவங்க சொல்ல முடியாத ஒரு பாரம் இல்லைங்களா? ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீங்க கேட்கலாம், இன்னும் எத்தனை காலம்ப்பா இந்த கஷ்டம், இன்னும் எத்தனை காலம்ப்பா இந்த பாடுகள், இன்னும் எத்தனை காலம் இந்த கண்ணீர்ல வாழணும், இவரை கட்டிலேருந்து என் வாழ்க்கை ஒரே இருளாம் போயிடுச்சே, இந்த பிள்ளைகளை வச்சு நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகிறேனே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்க துக்கத்தை உங்க சொந்த பந்தங்கள் பார்த்தாங்களோ இல்லையோ, இல்லை உங்களுடைய கண்ணீரை உங்களுடைய அப்பா அம்மா பார்த்தாங்களோ இல்லையோ, ஏசப்பா பார்த்துருக்கிறாரு. நீங்க ஒரு தனியான ஒரு இருட்டான ரூம்ல நீங்க உட்கார்ந்து அழுந்ததை ஏசப்பா பார்த்தாரு. அவர் சொல்றாரு, உங்கள் துக்கம் நாட்கள் முடிந்து போகும். ஆமென். இது வரைக்கும் நீங்க கண்ணீர் வெடிச்ச நாட்கள் முடிந்து போகும். இதுக்கப்புறம் வருகிறதான நாட்களை நீங்க சந்தோஷத்தோடு வாழ போறீங்க. நிம்மதி உங்க வாழ்க்கையில வரப்போகிறது. ஏசப்பா உங்களுக்கு சமாதானத்தினால் நிரப்ப போகிறார். ஏன்னா அவர் நம்மளுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென். நீங்க கேட்கல, என் வாழ்க்கையில இந்த கடன் எப்போமா மாறும், இந்த வியாதி எப்போ மாறும், இந்த வறுமை எப்போ மாறும், இதனால எங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டம் பாடுகள், ஒவ்வொரு நாள் நான் கண்ணீர் வெடித்து நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, என்னுடைய கஷ்டங்கள் யாருக்கும் தெரியலையா? இதெல்லாம் ஏசப்பா பார்த்துனே இருக்கிறாரு. நீங்க வெட்ட கண்ணீர் ஏசப்பா பார்த்துனே இருக்கிறாரு. நீங்க அவரோட நீங்க ஏசப்பா நீங்க ஜெபிச்சிங்களா, ஏசப்பா எப்போ ஏசப்பா இந்த கண்ணீர் மாறும், எப்போ ஏசப்பா என் வாழ்க்கை மாறும்ன்று அதெல்லாம் ஏசப்பா பார்த்து அவர் சொல்றாரு உங்களுக்கு, அம்மா மகளே, என் அன்பு மகனே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த நாள்லேருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க. ஒரு சமாதானத்தின் காலம் உங்க வாழ்க்கையில வரப்போகிறது. ஒரு சந்தோஷத்தின் காலம் உங்க வாழ்க்கையில வரப்போகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா இந்த மாத தெய்வம் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தின்படி, நான் உங்க நடுவுல அற்புதங்களை செய்வேன் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா சொல்றாரு, உங்க துக்கங்களெல்லாம் மாற்றி அவர் சந்தோஷத்தால் ஏசப்பா உங்க வாழ்க்கையில் நிரப்ப போகிறார். செபிக்கலாமா? ஆண்டவரே, இதோ இந்த வேலை கூட ஆண்டவரே அப்பா இந்த நிகழ்ச்சியை பார்க்க ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா எந்தெந்த துக்கத்தோட ஏசப்பா எந்தெந்த ஏசப்பா கஷ்டத்தோட இருக்கிறாங்களோ அப்பா அவங்க துக்கங்களெல்லாம் மாற்றி போடுவீராக. அப்பா அவங்க கண்ணீரெல்லாம் ஏசப்பா தொடிக்குவீராக. இந்த நாள்ல இருந்து ஏசப்பா அவங்க துக்கத்தின் நாட்கள் ஏசப்பா முடிந்ததுன்னு வார்த்தைப்படி அப்பா ஆண்டவரே அப்பா இந்த நாள் முதல் கொண்டு அவங்க வாழ்க்கையில அப்போ ஒரு பெரிய நன்மைகள், சந்தோஷம், சமாதானத்தை காண ஏசப்பா கிருபை செய்ததுக்காக நன்றி. எங்கள் தேவன் அப்படி செய்ததுக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். உங்க நாமம் மாற்றம் மைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.